இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு இட்லி தோசைக்கு பதில் இந்த சுடுகஞ்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கஞ்சி வந்து நம்ம வந்து ஃபீவர் டைமில் வாய்க்கு டேஸ்ட்டு தெரியாத டைம்லலாம் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இது எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டு அரிசி. அப்புறம் சிகப்பரிசி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் போட்டுக்கோங்க. இதில் பத்து பல் பூண்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதெல்லாம் வெந்து வரணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் முருங்கைக்கீரை இது கூடவே சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ரெண்டு கை அளவுக்கு முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வந்த பிறகு கொஞ்சம் தண்ணி வற்றி வந்த பிறகு தான் நம்ம குக்கரை மூடி போட போகிறோம். இது ரொம்பவே ஆரோக்கியமான கஞ்சி, கண்டிப்பாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்பயும் நம்ம ஒரே மாதிரி இட்லி தோசை செய்து சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமானது. மூணு விசில் வந்ததும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியோடய நீங்கள் குக்கர் மூடி போட்டிங்கன்னா ரொம்ப கொட்டும் தண்ணிலாம். இப்போ பாருங்கள், இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சில பேருக்கு கட்டியாக சாப்பிட பிடிக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கஞ்சி சூடாக சாப்பிடும்போது ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு முட்டையும் வச்சு சாப்பிட்லாம். துவையல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சி சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது.